Thirukkolur Sri Vaithamanithi Perumal.
Perumal திருநாமம் நிக்ஷேப வித்தன்னு பேர். தமிழில் வைத்தமாநிதி. சயன திருக்கோலம் புஜங்க சயனம்.
இக்கோயில் தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் திருக்கோளூர் எனும் ஊரில் அமைந்துள்ளது. திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாள் கோயில் என்பது ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட நூற்றி எட்டு வைஷ்ணவ திருத்தலங்களில் ஒன்றும் navatirupati யில் எட்டாவது திருப்பதியும் ஆகும். மூலவர் வைத்தமாநிதி பெருமாள், தாயார் குமுதவல்லி கோளூர்வல்லி. தீர்த்தம் குபேர தீர்த்தம், நிதி தீர்த்தம், தாமிரபரணி. விமானம் ஸ்ரீகர விமானம். நம்மாழ்வாரால் பாடல் பெற்ற இத்தலம் ஆழ்வார் திருநகரிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சுவாமி, இந்த கோயிலை பற்றி சொல்லுங்க.
உண்ணும் சோர் பருகனே தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் எம்பெருமான் என்றெண்டு கண்கள் நீர்கள் மல்கி மண்ணினுள் அவன் சேர் வளமிக்க அவன் போர் எனவனவே திண்ணமும் ஜலமான் போமோர். திருக்கோளூர் என்று நம்மாழ்வார் மங்களாசாசனம். Perumal திருநாமம் நிக்ஷேபவித்தன், தமிழில் வைத்தமாநிதின்னு திருநாமம். Perumal வந்து பார்வதியின் சாபத்தினாலே நிதியை இழந்து குபேரன் சுமப்புறார். அந்த நிதியெல்லாம் அந்த பெருமாள்கிட்ட வந்து தஞ்சமடைகிறது. இந்த நிதியெல்லாம் எங்கே இருக்குன்னு இடது கையினாலே உள்ளங்கையில் அஞ்சனங்கிற மை போட்டு பார்க்குறார். நவநிதியெல்லாம் காப்பாற்றுறார். குபேரனுடைய நிதியவே குபேரனுக்கு தேடி கண்டுபிடிச்சி அளக்கிறதுனால வைத்தமாநிதின்னு பேர். குபேரன் இவர்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணி நிதி கேட்குறார். தாமிரபரணியில் தீர்த்தங்காடி இந்த பெருமாள்கிட்ட ஒரு மண்டலம் கைங்கரியம் பண்ணி எனக்கு நிதி வேணும் பிரார்த்தனை பண்ணுறார். பெருமாளும் அவருடைய பக்திக்கு மெச்சி மரக்கால்னால் அளந்து கொடுக்குறார். அளக்கும் போது சிந்தினை தான் கொடுக்குறார். இந்த சிந்தினை வாங்கிட்டு போய் தான் திருவேங்கடமுடையான் திருக்கல்யாணத்துக்கு கடன் கொடுக்குறார். குபேரனுடைய நிதியவே குபேரனுக்கு அளந்து கொடுத்த Perumal, இழந்த பொருளை மீட்டு தந்த Perumal. குபேரன் பிரார்த்தனா ஸ்தலம், நம்மாழ்வாரால் பாடற்பெற்ற ஸ்தலம். navatirupati யில் எட்டாவது திருப்பதி, திவ்ய சேத்திரத்தில் அறுபதாவது திருப்பதி, நம்மாழ்வாரால் பாடற்பெற்ற ஸ்தலம். பன்னிரெண்டு ஆழ்வாரில் ஒரு ஆழ்வார் மதுரகவி ஆழ்வார் இந்த ஊரில் அவதாரம் பண்ண க்ஷேத்திரம். மூலவர் நிக்ஷேபவித்தன், உற்சவர் திருநாமம் வைத்தமாநிதி, ஸ்ரீதேவி பூமிதேவி குமுதவல்லி கோளூர்வல்லி. நரசிம்மர் இங்கே ரொம்ப விசேஷம். மேற்க பார்த்து சன்னதி. பிரதோஷ காலத்தில் இந்த பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமாக ஆராதனைகள் பூஜைகள்லாம் செய்வார். ரொம்ப விசேஷமாக நரசிம்மர் செவ்வாய்க்கு அதிபதியானவர். செவ்வாய்க்கு உண்டான பிரார்த்தனையை இந்த பெருமாள்கிட்ட பண்ணிக்கலாம். பிரா பரிகார ஸ்தலம் கிடையாது இது. பிரார்த்தனை பண்ணி தீபம் போட்டால் நிதி நிதி வேணும் அப்படின்னா இந்த பெருமாள்கிட்ட வரலாம். நரசிம்மர் மேற்கு பார்த்த சன்னதி, அதான் விசேஷம்.
மூலவர் கிழக்கு நோக்கிய சயன கோலத்தில் நிசேபவித்தன் வைத்தமாநிதி பெருமான், இறைவி குமுதவல்லி கோளூர்வல்லி. குபேர தீர்த்தம், நிதி தீர்த்தம், ஸ்ரீகர விமானம். இவ்வூர் மதுரகவி ஆழ்வார் பிறந்த தலமாகும். Perumal செல்வத்தை பாதுகாத்து அளந்ததால் மரக்காலை தலைக்கு வைத்து பள்ளி கொண்ட கோலத்தில் இங்கும் சோழ நாட்டு வைணவ திருத்தலமான திரு ஆதனூரில் ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயன் கோயிலில் மட்டுமே காணப்படுகிறார்.
இக்கோயிலில் ஆவணி மாதத்தில் பத்து நாள் திருவிழா, வைகாசி திருவிழா, புரட்டாசியில் சனிக்கிழமைகளில் கருட வாகனத்தில் பெருமாளும் அன்ன வாகனத்தில் மதுரகவி ஆழ்வாரும் மாட வீதிகளில் வலம் வருவார்கள். ராப்பத்து பகல் பத்து வைகுண்ட ஏகாதசி திருவிழா இங்கு மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நம்மாழ்வார் மட்டும் பன்னிரண்டு பாடல்களை பாடியுள்ளார். நாமாவளி ஸ்ரீ கோளூர்வல்லி சமேத ஸ்ரீ வைத்தமாநிதி சுவாமினே நமஹா.